மல்கியா 3:10 கூறுகிறது, உங்கள் தசம பாகங்களை கொண்டு வாருங்கள், உங்கள் காணிக்கைகளையும் கொண்டு வாருங்கள். தசம பாகம் என்பது உங்கள் வருமானம், மாத வருமானத்தில் 10ல் ஒரு பங்கு. 10,000 ரூபாய் சம்பளம் வரும் என்றால் 1000 ரூபாய் ஆண்டவருக்கு உரியது. அதை ஆண்டவருடைய ஊழியத்திற்கென்று மற்றவர்கள் கண்ணீர் துடைக்கப்படும்படி நீங்கள் கொடுக்க வேண்டும், காணிக்கையாக கொடுக்க வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்கிறார், வேதம் சொல்லுகிறது. மீதி 12 கூடை நிறையவும் இருக்குது. எப்படி இது வந்ததுன்னு சொல்லுவீங்க. அதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். எப்படி இந்த காசு பேங்க்ல இருக்கு, எப்படி இந்த வீடு வந்தது, எப்படி ரெண்டாவது வீடு வந்தது, எப்படி என் பிள்ளைக்கு திருமணமானது தெரியலையே. கர்த்தருடைய ஆசீர்வாதம். இதை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் விதைக்கும் பொழுது, மாதம் மாதம் விதைக்கும் பொழுது, 10ல் ஒரு பங்கை கொடுக்கும் பொழுது கர்த்தர் இதை செய்கிறார். 10ல் ஒரு பங்கை கொடுக்கும் பொழுது கர்த்தர் இதை செய்கிறார்.
என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் வந்து இந்த பால் தினகரன் அவர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. தசம பாகம் வந்து எங்களுக்கு 10ல் 1 வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார். அவருக்கு கொடுக்குறதுக்கு முதல்ல நீங்கள் யார்? நீங்கள் அவருக்கு எதுவும் கடன் கொடுத்து வச்சுருந்தீங்களா உங்கள்கிட்ட வந்து அவர் கேட்குறதுக்கு? அதனால் பால் தினகரன் அவர் சொல்கிறது வந்து வேத சத்தியமே கிடையாது, புதிய ஏற்பாடு ஒரு சத்தியமே கிடையாது. அதை தான் நாம் வந்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிறிஸ்தவர்களே, விசுவாசிகளே, நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிங்க, ஒரு 50,000 ரூபா வாங்குறீங்க, அதில் 5,000 ரூபா அவர்கிட்ட கொண்டு கொடுக்குறதுக்கு முதல்ல அவர் யார்? இல்லை அவர் உங்களுக்கு எதுவும் இதுக்கு முன்னாடி கொடுத்து வச்சுருந்தாரா நீங்கள் அவருக்கு கொண்டு கொடுக்குறதுக்கு? அப்புறம் எவ்வளோ அவங்களை பாருங்கள், உங்களுக்கு தந்திரமாக வந்து ஏமாத்துகிறார்கள் தசமபாகம் என்ற பெயரை சொல்லி. அப்படி என்றால் தசமபாகம் ஃபஸ்ட்டு என்னவென்றால், புதிய ஏற்பாடின்படி பார்த்தோன்னா தசமபாகம் ஒன்றே கிடையாது. கிறிஸ்தவர்களை புரிந்து கொள்ளுங்கள். அதான் பவுல் வந்து சொல்கிறார், நியாயப்பிரமாணத்தினாலே நான் நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தேன் அப்படிங்கிறாரு. எப்படி மரிச்சார்? கிறிஸ்துவினால மரிச்சார். அப்படின்னா கிறிஸ்துவனுடைய நீதி தான் நிற்குமே தவிர தசமபாகம் நிற்காது. இறந்தா என்ன சொல்லிட்டாரு? நியாயப்பிரமாணத்தினால நான் நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தேன், கிறிஸ்துவினால நான் மரித்தேன். அப்படின்னா நான் கிறிஸ்துவினால தசமபாகத்துக்கு மரித்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு அங்கே வந்து பவுல். அப்படின்னா நீ கிறிஸ்துவனுடைய நீதி வந்து என்ன எதுவென்றால் ஏழைகளுக்கு போய் கொடுக்க வேண்டும், இல்லாதவங்களுக்கு போய் கொடுக்க வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என் 2 பேரில் ஒருத்தன் பட்டினியாக கண்டா அவனுக்கு கொண்டு கொடு, அவனுக்கு கொண்டு கொடுத்தா நீ எனக்கே அவனுக்கு கொடுத்தேன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. ஏழைகளுக்கு இறங்குகிறவனுக்கு கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு சொல்கிறாரு. எல்லா இடத்துலையும் அப்படி இயேசு கிறிஸ்து பாருங்க, ஏழைகளுக்கு கொடுன்னு தான் சொல்கிறாரு தவிர எங்கேயாவது ஒரு இடத்துல ஊழியக்காரங்களுக்கு கொடுன்னு வந்து எங்கேயுமே வந்து சொல்லல. அதனால தான் அதை பழைய ஏற்பாடாடிய அந்த நியாயப்பிரமாண தசம பாகத்திலலாம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் வந்து ஒழித்து விட்டார். அது கிறிஸ்தவர்களை வந்து முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். இவங்க வந்து அப்படியே பழைய புளித்தமாவை உங்களுக்கு வந்து போதித்து உங்களை வஞ்சக பாதைக்கு நேராகவும் உங்களை ஒரு சாப ரீதியாகவும் உங்களை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து விடுதலை அளிக்க தான் நமக்கு வந்தார். அந்த விடுதலையிலேருந்து உங்களுக்கு காண்பிக்காமல் அவர்கள் பழைய மாவையாக புளித்த அந்த சாப ரீதிக்காக உங்களை கொண்டு சென்று கொண்டிருக்கார்கள் தசம பாகத்தை காண்பித்து. ஆனால் புதிய ஏற்பாடின்படி தசம பாகம் என்ற ஒன்று கிடையாது. நீங்கள் தெளிவாக வேதத்தை நீங்கள் எடுத்து வாசிக்கும் போது உங்களுக்கு வந்து புரிய வரும். எல்லா இடங்களிலுமே இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்கிறார்? ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று தான் வந்து கூறுகிறார். அப்படிதானே ஐயா?
இன்னும் ஏழைகளுக்கு கொடுக்க சொல்லி தான் சொல்லுதாங்க.
ஆமாம், ஏழைகளுக்கு கொடுக்கணும், உண்மையாக கஷ்டப்படுறவனுக்கு போய் கொடுக்கணும்.
ம்.
அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்படின்னா உண்மையாக கஷ்டப்படுறவங்க யார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது வியாதிக்காரங்க இருக்காங்க, இன்னும் எத்தனையோ பேர் கண்ணு
அதான் கண்ணு தெரியாத பேர் எத்தனை பேர் இருக்காங்க. கண்ணு தெரியாத நிறைய ஆள் இருக்குது. காலு வலி வழங்காமல் ஆள் இருக்குது. அந்த ஆளுகளுக்கு கொடுக்காம இவங்களே இது பண்ணி பிரசங்கம் பண்ணிக்கிட்டு,
ஆமாம்மா, அவங்களால ஒன்றுமே அவங்களால வேலையே செய்ய முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கொண்டு கொடுக்கணும்.
ஆமாம், அவங்களுக்கு கொடுத்தா தான் ஒரு பிரயோஜனம்.
ம் ம் ம்
இவங்களே இது பண்ணி மக்களை இது பண்ணிக்கிட்டு, இந்த பெந்தகோஸ்துக்காரங்கெல்லாம் ஊர் ஊராக ஜெபம் பண்ணிக்கிட்டு, பிள்ளை எங்கக்கிட்ட வாங்க எங்கக்கிட்ட வாங்கன்னு சொல்லி கூட்டத்தை கூட்டிக்கிட்டு ஒரு தொகை தெரிஞ்சோடனே எங்களுக்கு காரு வாங்கவும் வீடு வாங்கவும், அங்கே வீடு எடுத்திருக்கேன் இங்கே வீடு எடுத்திருக்கேன், எங்கள் கூட வாங்க, ஆண்டவருக்குள்ளே வாங்க, உங்களுக்கும் இதை மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி கூப்பிடுறாங்க.
ம் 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 ம்
ஆனால் இந்த மக்களுக்கு தெரியாமல் அவங்க கூப்பிட்றான்னு பின்னாடி அலையுதாங்க. அலையுது தப்பு.
ம் ஆமாம் ஆமாம்
அதனால் இவங்க வந்து நம்ம அவங்க கூட போனால் நம்ம கார் நம்ம ஒரு நாள் கார் வாங்க முடியாது. காரு அவங்க தான் வாங்கி
ஆமாம்.
பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்துக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அது எப்படி தெரியுமா? ஒரு இரவுல ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்திலே என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். நான் உடனே எழுந்து உட்கார்ந்த பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான். அதனால வீட்டில் மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய் ஒரு கார் பேம்ப்ளெட் ஒன்று இருந்தது. அதை எடுத்து அந்த காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்தில் சொன்னேன். அவன் உடனே அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனான். அன்றைக்கு காலையில் எழுந்த பொழுது என் கணவர் கூட என்னிடத்துல கேட்டார். முதல் எழுந்த உடனே சொன்னாங்க, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும் இவாஞ்சலின்?
விடுவாங்க, நமக்கு வாங்க முடியாது. நம்ம அவங்க கூட போயிட்டு அந்த ஊருக்கு வா அந்த ஊருக்கு வா மீட்டிங் போட்டு இங்கே ஜெப கூட்டத்துக்கு வாங்க, ஜெப கூட்டத்துக்கு வந்தால் உங்களுக்கு உடனே கார் வாங்கலாம், உடனே இது பண்ணலாம், உங்கள் நோய்கள் கிடைக்கும்.
ம் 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 ம்
அவங்க சாட்சி சொல்லுவாங்க, இவங்க சாட்சி சொல்லுவாங்க. அதெல்லாம் பூரா பொய் பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு.
ம் இல்லை, உங்களை கூப்பிட்டு போய் அவங்க வளர்றதுக்கு உங்களை கூப்பிட்டுக்கிறாங்க.
ஆமாம், இவங்கள கூட்டி, ஆமாம், அவங்க வளருதான்.
அப்படின்னா வேத வசனம் சொல்றது என்னன்னா, ஒரு ஆத்மா வந்து மனம் திரும்பணும்னு சொல்லி தான் நான் வந்து கூப்பிடணும்.
ஆமாம், இப்போ எனக்கு கஷ்டப்பட்டு கிடக்க.
உங்க மேலே உள்ள அன்புல தான் நான் கூப்பிடணும். உங்க அன்புல சுவிசேஷம் சொல்லி எதுக்கு உங்க கூப்பிடுறேன்னா, நீர் வளரணும், நீர் வளரணும், நீர் கிறிஸ்துவுக்குள்ள வளரணும், நீர் விவசாயத்தில் வளரணும், நோயிலிருந்து நீர் விடுதலை ஆகணும்.
ஆமாம் ஆமாம். ம். எனக்கு நீர் எனக்கு நான் வளரணும், எனக்கு நோய் கஷ்டப்படணும், நோய் நல்லா இருக்கணும், எனக்கு விவசாயம் கிடைக்கணும் அப்படின்னு நான் போயிட்டு போவேன் அப்படின்னா அவங்க அப்படி கிடையாது. மக்களை சேர்த்துக்கிட்டு இன்றைக்கி 1 கோடி ரூபா கிடச்சுன்னா அங்கே வெளிநாட்டில் வீடு, அங்கே காரு, இங்கே பங்களா வாங்கிக்கிட்டு அலையுதானே. இது அது தெரியாமல் இந்த மக்கள் அவங்க பின்னாடி அலைஞ்சு ஏமாற போகிறாங்க. அப்படி தான் ஏமாறுதாங்க நிறைய பேர்.
ஏமாந்த பிறகு இவனும் ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும். அவன் பார்த்தோன்னா பங்களா பங்களாமா கட்டியிருப்பான்.
கேட்டால் பெந்தகோசு வாங்க, பெந்தகோசுங்க வீடு வீடாக நோட்டீஸ் அடித்து போட்டு வாங்கன்னு கூப்பிட கூட்டிகிட்டு போனால் ஒரு வருஷம் கழிச்சு போட்டால் அந்த பாஸ்டர் கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லுதாங்க. ஏன்னா அவங்கள மக்களை வச்சு ஏமாற்றிட்டு ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு பிரிச்சுக்கிட்டு மக்களை வச்சு ஏமாற்றுற அப்படி தானே செய்கிறாங்க அவங்க.
ம்
மக்களை வச்சு பெந்தேகோஸ்து வாங்க, பெந்தேகோஸ்து வாங்க வீடு வீடாக நோட்டீஸ் போடுதாங்க.
ம்.
போட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு, நாங்கள் அங்கே கூட்டம் வச்சுருக்கோம், இங்கே கூட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நீங்கள் இந்த கூட்டத்துக்கு கொஞ்சம் டொனேஷன் கொடுங்க, உங்களால் ஏண்டது கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டு ஆள்கள் அவங்களுக்கு காரு பங்களா எடுத்துக்கிட்டு அப்படி சுற்றிட்டு அலையிறாங்க.
ம்.
இது தெரியாமல் இந்த மக்கள் அவங்க கூட போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்க கூட போகிறாங்க. இவங்க அவங்க கூட போனால் என்ன நினைக்க, நம்மளும் கார் வாங்கிடலாம், நம்மளும் சொத்து வாங்கிடலாம், நம்மளும் வீடு வாங்கிடலாம், ஒரு நாளும் வாங்க முடியாது.
ம். ம். ஆமாம். அது ஆமாம்.
ஆனால் அவங்க நம்ம துட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டோமா நம்மளுக்கு எப்படி வாங்க முடியும்?
ஆ.
நம்மகிட்ட தான் பிடிங்கிட்டாங்களே. இது தெரியாமல் அவங்க தெரியாமல் அவங்க பின்னாடி அலையுதாங்க.
அதனால் அதனால் ஐயா தெளிவாக, ஐயா பைபிளுக்கு அந்தளவுக்கு வாசித்திருக்க மாட்டார்.
ம்.
ஆனாலும் அவர் தெளிவாக சொல்கிறாரு.
ம். ம்.
எல்லாருமே இப்போ எல்லா விசுவாசிகளுமே ஏதாவது நான் சொத்தை சேர்க்கணும், நான் கார் வாங்கணும், நான் பங்களா வாங்கணும்னு சொல்லி தான் இயேசு கிறிஸ்து நோக்கி வராங்க.
ஆமாம்.
அப்படி கிடையாது. இயேசு கிறிஸ்து நோக்கி நீங்கள் வரும்போது இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவார் என்றால் உங்களை ஃபஸ்ட்டு உழைக்க தான் வைப்பார்.
ம். ஆமாம், உழைக்க தான் இப்போ.
உங்களுக்கு சும்மா நீங்கள் இயேசு கிறிஸ்துட்ட வந்துட்டீங்க, உண்மையாக நீங்கள் இயேசு கிறிஸ்து விசுவாசம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை ஃபஸ்ட்டு சும்மா ஒரு தடவை வேணால் அற்புதம் பண்ணுவார், பண்ணி காமிச்சுவார்.
ஓ. ம்.
நான் தான் கடவுளுங்கிறத அற்புதத்தை செய்வார். அந்த அற்புதத்தின் மூலமாக நீங்கள் வாரீங்கன்னா வந்ததுக்கப்புறம் உங்களை உழைக்க தான் வைப்பார்.
ம். ம்.
ஏன் அதாவது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒருத்தனுக்கு ஒருத்தன் நோய் இருக்குன்னா அந்த நோயினால் அவன் உழைக்க முடியுமா?
ம். உழைக்க முடியாது.
அப்படின்னா இயேசு கிறிஸ்து ஃபஸ்ட்டு ஒரு கிருபையை கொடுப்பார். அதான் கிரேஸ்.
ம்.
அந்த கிருபை வந்து என்னென்னா அவனுக்கு அந்த நோயிலேருந்து விடுதலையை ஒரு கிரேஸாக கொடுப்பார்.
போனால் அதான் இயேசு கூட போ.
கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அப்படின்னா திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருந்தேன்னா அவன் உழைப்பானா?
அவன் எப்படி உழைப்பான்? உழைக்க மாட்டான்ல. அவன்.
திரும்ப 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 ஒரு தடவை நோயிலேருந்து கொடுத்துட்டாரு, திரும்ப காலைல வந்தோடனே சாப்பாடு கொடுத்துறாரு, திரும்ப மதியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, இப்படியே ஒவ்வொரு நாளும் அவனுக்கு கொடுத்துட்டாரு, கார் கொடுத்துட்டாரு, பங்களா கொடுத்துட்டாரு, அவன் உழைப்பானா?
ம். அவன் எப்படி உழைப்பான்? அதான் உழைக்க மாட்டானே.
அப்படின்னா அவனுக்கு அவன் என்ன ஆவான்? அவனுக்கு மேட்டிமையும் திமிரும் இதுலேயும் வந்து உழைக்கிறவனெலாம் பார்த்து அற்பமாக எண்ண வேண்டியது.
ஆ. ம். ம். ஆமாம், அப்படி தான் நினைப்பான், அப்படி தான் நினைப்பான்.
அப்படிதானேயா?
உழைக்கவனை பூரா நம்மளை பார்த்து சிரிப்பான், உழைக்கவனை பார்த்து அவன் சிரிப்பான்.
அதனால் விசுவாசிகளே, இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறார். ஆனால் அற்புதத்தையும் செய்யும் நோக்கம் வந்து நீங்கள் உழைக்க வேண்டும் என்பதற்காக தான். அதாவது ஆதாம் ஏவாள் பாவம் செய்வதற்கு முன்பதாக அற்புதத்திற்கான அவசியம் இல்லை. இப்போ பாவ உலகத்தில் இருப்பதனால் அற்புதத்திற்கான அவசியம் வந்ததனால் அவர் அற்புதத்தை செய்கிறார். ஆனால் அந்த அற்புதத்தின் செய்வதன் நோக்கம் நீங்கள் உழைக்க வேண்டும், நீங்கள் கனி கொடுக்க வேண்டும் என்று தான் இயேசு கிறிஸ்து எல்லா இடங்களிலும் வேதத்தில் அற்புதத்தை கொடுக்கிறார். அதில் அப்படி கனி கொடுத்து நிலைத்திருந்தவன் உண்மையாக ரட்சிக்கப்பட்டு அவன் வந்து பரலோகத்தை சுதந்திரிப்பான். கனி கொடுக்காம அவருக்கு உண்மையற்று திரும்ப திரும்ப எனக்கு அற்புதம் வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும்னு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா கடவுளோட கோபாக்கனை தான் அவன் மேலே வரும்.
ஆமாம்.
அப்படிதானே ஐயா?
கோவம் தானே வரும். ஆமாம், கோவம் தான் வரும். திருப்பி திருப்பி
ஏன்னா கடவுள் வந்து நம்ம உழைக்கணுங்கிறதுக்கான தான் அந்த உலகத்தில் படைத்து வைத்திருக்கிறார்.
கடவுள் ஒரு திருப்பு கொடுப்பாரு, அதை வச்சு கடவுள் ஒரு ட்ரிப்பு கொடுப்பாரு, அதை வச்சு முன்னேறணும். அதை வச்சு ஏமாத்தணும்னு நினைச்சா இவன் எங்கே கடவுள் பேர் கோவத்தானே படுவார், வெறும் கீழே தள்ளுவார்.
ம். ம். ஏன் உழைக்கிறதுனா என்னங்கிறத நம்ம பார்ப்போம். பாருங்கள், இவர் பாருங்கள், இந்த ஆடை பாருங்கள், இந்த ஆடை இப்போ இந்த ஆடை பாருங்கள். இந்த ஆடு வந்து இன்றைக்கி தான் குட்டி போட்டிருக்கு பாருங்கள். இப்போ தான் குட்டி போட்டுச்சு, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் குட்டி போட்டுச்சு பாருங்கள். இந்த ஆடு இவர் வளர்க்க இவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. இவ்வளோ கஷ்டப்பட்டது நிமித்தம் தான் அந்த குட்டி பிறந்திருக்கு. அது இப்போ எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குங்கிறத அவர் இப்போ இந்த வீடியோ வாயிலாக நமக்கு விளக்குவார்.
இது பார்க்கறதுக்கு என்ன கஷ்டப்பட வேண்டியிருக்கு.
என்னெல்லாம் கஷ்டப்பட்டு சொல்லுவோம்.
ஆமாம், குட்டி குழா கிழா எல்லாம் வச்சு பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் 6 மாதம் கழிச்சு இப்போ தான் ஒரு 2 குட்டி போடுதுன்னு ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. அப்போ என்ன எப்படி முன்னேற முடியும்? இப்படி தான் கஷ்டப்பட்டு போய்கிட்ருக்கோம். அவங்க வந்து வேலைக்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஒவ்வொரு இலைகளை ஏமாற்றிக்கிட்டு வந்து அவங்க கோடீஸ்வரன் ஆகுதாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்கோம்.
இந்த குட்டி இந்த ஆடை மேய்க்கிறதுக்கு நீ எவ்வளோ வெயிலில் கஷ்டப்பட்டுருப்பீரு.
ஆமாம்.
அதை நாய் பிடிச்சிருக்கும் நிறைய அதெல்லாம் சொல்லும்.
நாய் பிடிச்சிட்டு போயிட்டு ரெண்டு ஆட்டை.
ஆ.
ரெண்டு ஆட்டை இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு ஆட்டை நாய் பிடிச்சிட்டு போயிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்கும்.
ம். ஆ. இவ்வளோ கஷ்டப்பட்டு, அதாவது விசுவாசிகளை இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க மேய்க்கிறதுனால தான் நம்ம நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆனோன்னா மட்டன் சாப்பிட்றீங்களா கறி 1000 ரூபா கொடுத்து வாங்குறது இவங்கெல்லாம் கஷ்டப்படுறதுனால தான் இந்த 1000 ரூபா கிடைக்குது.
ம். ஆமாம், சாப்பிட முடியுது.
இவங்கள போல் கஷ்டப்படுறவங்க ஆடு மேய்க்கிறவங்க யாருமே இல்லைன்னா நீங்கள் மட்டன் சாப்பிட முடியாது.
ம்.
நீங்கள் அதை முதல்ல சிந்திச்சு கொடுங்க.
ம்.
அற்புதம் அற்புதம்னா நீங்கள் அதுக்கான இயேசு கிறிஸ்துவ உட்காந்துட்டு அற்புதம் அற்புதம்னு எல்லாருமே உட்காந்துக்கிட்டு நம்ம இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனும் உட்காந்துட்டு இயேசு கிறிஸ்துவை நோக்கி அற்புதம் பண்ணும் பண்ணும் பண்ணுன்னு உட்காந்துனா பிளேட்டில் சாப்பாடு வந்துருமா?
அது எப்படி எங்கே அது எப்படி வரும்?
வரவே வராது.
ம்.
உட்காந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
உட்காந்துக்கிட்டே இருக்க கடவுளும் விட்டுருவார்.
ம். ம்.
ஏன்னா கடவுள் நம்மக்கிட்ட இருந்து விரும்புறது உழைப்பு.
ம். ம்.
நீ இயேசு கிறிஸ்துவில் ரட்சிக்கப்படுறியா, இயேசு கிறிஸ்துவ வாரியா, அதுக்கப்புறம் உன்னை உழைத்து தான் அவர் வந்து சாப்பிட வைப்பார். நீங்கள் சும்மா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் ஆபத்தாயிரும்.
ஆமாம், அவன் நம்மளுக்கு தான் ஆபத்து.
அப்படி தானே ஐயா? அதுக்கு ஏதாவது ஒரு சம்பவத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
ம். உழைச்சாதான் முன்னேற முடியும். இவங்க உழைக்காமே அவங்கள ஒவ்வொரு ஆளையாக இது பண்ணிக்கிட்டு 10 பேர் 20 பேரை சேர்த்துக்கிட்டு அப்படி பிரசங்கம் பண்ணிவிட்டு ஏமாற்றிட்டு அலையுதாங்க.
ம்.
அதை நம்பி நீங்கள் போகாதங்க.
ம். ஆமாம்மா. அந்த ஏமாற்றி அதுக்கு ஏமாற்றின பணத்தை ஈட அதாவது பண்ணாங்கன்னு சொல்லிடலாம்.
ஆமாம் ஆமாம், அது ஏமாற்றி அங்கே கார் வாங்கவும், இங்கே பங்களா வாங்கவும், அங்கே நிலம் வாங்கவும், இதை வாங்கவும் செய்தாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு அதே மாதிரி ஒரு மம்முட்டி வேலை செஞ்சு ஒரு ஆளுக்கு வேலை செஞ்சு அந்த பைசா அதை மாதிரி உழைச்சி கொடுக்கட்டுமா பார்ப்போம்.
அதான்யா, நீர் இப்போ என் தோட்டத்துக்கே மண்வெட்டி வேலைக்கு வந்தீங்கன்னா நீ ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஒரு மண்வெட்டி பிடிச்சி வேலை பார்த்தாருன்னா இவருக்கு நான் எவ்வளோ தரமாக சம்பளம் கொடுப்பேன்?
ஆ. ம். ம். 700 ரூவா சம்பளம்.
700 ரூவா தான் சம்பளம்.
700 எப்படி காணும்?
ஆ.
700 எப்படி? 700 காலையிலேருந்து வேலைக்கு போனால் 700 ரூவா தருவார்.
ஆ. அதுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறது நீங்கள் ஒரு தடவை மண்வெட்டி பிடிச்சி வேலை பார்க்கும்போது தெரியும்.
ஆமாம்.
ஆனால் அந்த ஊழியம் பண்ணுறவங்க பாருங்கள், வராங்க வீட்டுக்கு வந்தாங்க ஜெபம் பண்ணுறாங்க, பண்ணோன்னே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஜெபம் பண்ணான் பாதி வீட்டில் 1000 ரூபாய்க்கு தூக்கி கொடுத்துட்றாங்க.
ம். கொடுத்துருவாங்க பாதி.
அதனால் இதுக்குன்னே பல பேரும் சுற்றிட்டு இருக்காங்க.
அவன் சும்மா சுற்றிட்டு இருக்காங்க.
எப்படி எதுக்கு தெரியுமா சுற்றுறாங்க? ஒரு வீடு ஒரு வீடு வீடாக போய் இப்போ
காரில் வந்தோடனே வீடு வீடாக பிரசங்கம் பண்ணால் காரில் வராங்க. காரில் வந்தோடனே சரி பாஸ்டர் வந்துட்டார் அப்படின்னு 1000 ரூவா தூக்கி கொடுக்காங்க.
ஆ. ஆ.
அதெல்லாம் வேஸ்ட்டு. ஏமாற்று ஆண்டவரை சொல்லி இவங்க ஏமாற்றி இந்த துட்டை பிடிங்கிட்டு போகிறாங்க.
இப்போ திருநெல்வேலியிலே பாருங்கள்,
அவன் காரில் வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டு இவன் அந்திக்கு சாப்பாடு இல்லாமல் பட்டினி கிடப்பான்.
நிறைய பேர் வீடு வீடாக போய் ஜெபம் பண்ண போகிறாங்க.
ம்.
எதுக்கு போகிறாங்கன்னா, இங்கே அவங்க வந்து ஒரு ஏரியா, அவங்க ஒரு ஏரியா சூஸ் பண்ணிக்கிடுவாங்க.
ம். பண்ணிட்டு.
இன்றைக்கி கேடிசி நகர், இன்றைக்கி தியாகராஜ நகர், இன்றைக்கி வந்து டிவிஎஸ் நகர் அப்படின்னு ஒவ்வொரு ஏரியாவும் திருநெல்வேலி சிட்டி ஃபுல்லாக சூஸ் பண்ணி வச்சுக்கிடுவாங்க.
ம். ம்.
ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு ஏரியாவை சூஸ் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. வச்சுட்டு ஒரு வீடு வீடாக போய் ஜெபம் பண்ணுவாங்க, 500 ரூவா வாங்கிட்டு போயிடுவாங்க. எவ்வளோ ஈஸி, 5 நிமிஷம் தான் ஜெபம் பண்ணுவாங்க, 500 ரூவா.
ம். 500 ஈஸி தான். 5 நிமிஷம். ம்.
இதே மாதிரி 10 வீட்டுக்கு ஜெபம் பண்ணால் என்னாச்சு? 5000 ரூபா. ஒரு நாளைக்கு 5000 ரூபா ஆச்சு. இப்படியே போய் இப்படியே எத்தனை வீட்டுக்கு போனால் ஒரு மாதம் என்னாச்சு?
மாதம் நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாங்க.
ஆ.
மாதம் மாதம் நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் பாஸ்டர் வந்துட்டார், பாஸ்டர் வந்தார், அவருக்கு காப்பி மிச்சரு எல்லாம் வாங்கி கொடுத்து அவர் வராஜில் இங்கே 500 ரூவாய்க்கு கடன் வாங்கி காப்பி மிச்சர் வாங்கி வச்சுருவாங்க.
ம். ம். ம்.
அவன் ஏமாற்றிட்டு குடிச்சிட்டு சாப்பாட்டு ஓடிடுவாங்க.
ம்.
இது தெரியாமல் மக்கள் அவன் ஆண்டவரை சொல்லி ஏமாத்துதான், ஆண்டவரை சொல்லி ஏமாத்துதான்.
ஆ. ம்.
இவங்களுக்கு அது தெரியாமல் ஓடிட்டு அலையுதாங்க.
ஆனால் விசுவாசிகளே, அதாவது சம்பாதிக்கிறதுலேயே ரொம்ப ஈஸியான சம்பாத்தியம் வந்து இப்போ மதம் தான்.
ம். ம்.
தான் சம்பாத்தியம் பண்ணுது.
எல்லா மதமுமே, எல்லா மதத்தையும் தான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
மதத்தை வச்சா பேரை சொல்லிட்டு ஒரு இது வச்சுட்டானா போதும், உடனே ஈஸியாக வந்துடும்.
ம்
சும்மா உட்காந்துட்டு இருந்தானா போதும், ஒரு 1000 ரூபா வந்துடும்.
ம் ம்
மற்றபடி நீங்கள் அந்த உழைச்சி அந்த 1000 ரூபாய் சம்பாதிக்கணும்னா அது வந்து ரொம்ப கஷ்டமானது.
ம்.
இப்போ.
நாங்கள் பரட்ட பரட்ட நடக்கோம்.